வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை டவுன் தடிவீரன் கோவில் மேல தெருவில் தேவி ஸ்ரீ சுந்தராட்சியம்மன் திருக்கோவில் இருபத்தி ஐந்தாவது வருட ஆடிப்பூர வளைகாப்பு ஹோமம் மற்றும் சிறப்பு குடும்ப அர்ச்சனை விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. காலை பத்து மணிக்கு சக்தி ஹோமம், மாலை ஆறு மணிக்கு குங்கும அர்ச்சனை, இரவு ஏழு மணிக்கு வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழாவில் ஆடிப்பூரம் அன்று குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் நல்ல வேலை, தொழில் சிறக்க, திருமண பாக்கியம் கிடைத்திட, குழந்தை வரம் கிடைத்திட, சிறந்த கல்வி கிடைத்திட, நோய் நொடி நீங்கிட, தோஷங்கள் நீங்கிட அம்பாளுக்கு சிறப்பு அர்ச்சனை நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம், அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை தடிவீரன் கோவில் மேலத்தெரு கோவிலின் தலைவர் பி விநாயகம் மற்றும் விழா குழுவினர் செய்திருந்தார்கள்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.